Welcome to yalini samaiyal. இன்றைக்கி யாழினி சமையலில் சப்ஜா விதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தோம். இதுதான் சப்ஜா விதையோட செடி. இந்த செடியை நம்ம ஊரில் வந்துட்டு பச்சளைன்னு சொல்லுவாங்க, திருநீற்று பச்சளைன்னு சொல்லுவாங்க, சில ஏரியாவில் வந்துட்டு துளசின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து தான் நம்ம சப்ஜா விதையை எடுக்க போகிறோம். இது சப்ஜா விதை வந்து நம்மளுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் இந்த சப்ஜா விதை வந்துட்டு விட்டமின் ஏ இருக்குது. இந்த சப்ஜா செடியில் இது இருக்குது பாருங்கள் பூ, இதில் தான் அந்த விதை இருக்கும். இப்போது இந்த பூவை தான் நாம் பறிக்க போகிறோம். இந்த சப்ஜா பூ, அந்த காஞ்ச பூ இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒடிச்சு இதுலேருந்து நம்ம விதையை எடுக்கணும். அது என்கிட்ட சிஸ்ஸர் இல்லை, அதனால் வந்துட்டு நான் கையிலேயே பிச்சு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி நீங்களும் இந்த செடி எங்கே இருந்தாலும் இந்த பூவை மட்டும் பிச்சுக்கோங்க. இந்த பூவை பிச்சு இதுலேருந்து விதையை எடுத்துக்கலாம். இந்த விதையை வச்சு நம்ம வீட்லேயும் ரொம்ப ஈஸியாக செடியை வளர்த்துடலாம். இதுலேருந்து 2 விதையை எடுத்து போட்டாலே நல்லா முளைச்சிரும். ஆமாம், இந்த விதை வந்து லாஸே ஆகாது. மண்ணில் போட்டாலும் முளைக்கலை அப்படின்லாம் ஆகாது, நல்லா முளைக்கும். இந்த செடியை வந்துட்டு நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். அந்த பூவை நாம் பிடிக்கிட்டு வந்த அந்த பூவை லைட்டாக உருவி காய வச்சுக்கலாம். நம்ம அப்படியே குச்சியோடும் காய போடலாம். ஆனால் திரும்ப நம்ம அதை நசுக்கி எடுக்கும்போது கையில் வந்து இந்த குச்சியெல்லாம் குத்துற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம காய வைக்கிறதுக்கு முன்னாடியே இதை இப்படி உருவிட்டோம்னா நம்ம விதை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி எல்லாத்தையும் உருவி காய வச்சு எடுத்துக்கலாம். உருவினது எல்லாத்தையும் ஒரு 10 நிமிஷம் வெயிலில் காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வச்சோம்னா இது கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு இருக்குது, அது நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிரும். காஞ்சோடனே நம்ம இதுலேருந்து சப்ஜா விதைகளை எடுத்துக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போது இதை நம்ம வெளியே வச்சு நசுக்கிடலாம் நல்லா.
நல்லா தேய்ச்சி விட்டாலே நம்மளுக்கு விதை வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்படி உங்களுக்கு இப்படி எடுக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரே ஒரு திருவி மட்டும் திருவினா போதும், விதை தனியாக இந்த தோல் தனியாக வந்துடும். நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், விதையும் இதுவும் தனித்தனியாக வந்துருச்சா? இவ்வளோ தான், ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம வீட்லேயே இந்த விதையை வந்து ரொம்ப சிம்பிளாக தயார் பண்ணிடலாம். நம்ம மொதல் வீடியோவில் சொன்ன மாதிரி இது வந்து நம்ம உடம்பு சூட்டை தணிக்கக்கூடியது. நம்ம வெந்தயம் எந்த அளவுக்கு நம்ம உடம்புல இருக்க ஹீட்டை வெளியேற்றுமோ அதே மாதிரி இதுவும் அதுக்கு நம்ம வெந்தயத்துக்கு நிகரான ஒரு விதை தான் இந்த சப்ஜா விதை. அதனால் நீங்களும் இதே மாதிரி வீட்டில் எடுத்துகிட்டு ஜூஸ்லாம் போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.